Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருஷம் ஜூன் மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்குறோம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய லாபஸ்தானத்தில், அதாவது பதினோராம் இடத்துல கோச்சாரத்தில் குரு பகவான் சஞ்சாரம் பண்ணுறார். இந்த குரு பகவானோட யாரெல்லாம் பண்ணுறாங்கன்னா சூரியன், சுக்கிரன் எல்லாமே கோச்சாரத்தில் பதினோராம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறாங்க. எப்பயுமே ஒன்று தெரிஞ்சுங்க, பதினோராம் இடம் அப்படின்னாலே நம்ம வாழ்க்கையில் நம்முடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனையுமே பூர்த்தி ஆகக்கூடிய ஒரு வீடு. இதெல்லாம் நடக்குமா அப்படின்னா இந்த மாதம் பதினான்காம் தேதி வரைக்கும் தான் இதெல்லாமே நடக்கும். ஆக இந்த மாதம் பதினான்காம் தேதி வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாமே நடப்பதற்கான ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் கிரக நிலைகள் அத்தனையும் உங்களுக்கு மூணு கிரகங்களும் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு வந்துடுவாங்க. பன்னிரெண்டாம் இடம்னா ஒன்றும் உங்களுக்கு தெரியும், ஒன்று முதலீடு பண்ணணும், இல்லைன்னா தேவையில்லாத விரயம், நஷ்டம், வைத்திய செலவுகள். முதலீடு பண்ணுறதுக்கு பணம் இல்லை, பொருள் இல்லைங்கிறவங்க பொறுமையாக இருங்க. ஏன்னா இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் பெரிய லெவலில் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம், முன்னேற்றம் இருக்குமான்னா இல்லை. ஆகையினால எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் அடக்கி வாசிக்கிறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு எல்லா விஷயமும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இந்த மாதம் உங்களுடைய பொருளாதார நிலைகள் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் எவ்வளோ சம்பாதிச்சாலும் ஒன்றும் செலவு பண்ணணும், இல்லது பற்றாக்குறையாக தான் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக இந்த மாதத்தில் பேச்சை குறைங்க, தேவையில்லாத எந்த விஷயமும் யார்ட்டையும் பேசாதீங்க. மற்றவங்க சொன்னால் பொறுமையாக கேட்டுங்க, கவுண்டர் எதுவும் கொடுக்காதீங்க. பேச்சே உங்களுக்கு பிரச்சனையாக வருவதற்கான மாதமாக இந்த மாதம் இருக்குது. இது எல்லாமே பதினான்காம் தேதிக்கு அப்புறம்தான். ஸோ மாதத்தில் பாதி நாட்கள் உங்களுக்கு சாதகமாகவும் மீதி பாதி நாட்கள் கிரகங்கள் உங்களுக்கு சாதகமற்ற சூழ்நிலையிலும் சஞ்சரிக்கிறதுனால கவனமாக நீங்கள் டீல் பண்ணுற மாதமாக இது இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு குறைவாக இருக்குது இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம். ஸோ என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ எல்லாமே அதை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கான ஒரு காலகட்டங்களை நீங்கள் பூஸ்டப் பண்ணுங்கள் உங்கள் லைஃப்பில். ஸோ உங்களுடைய ப்ராஜெக்ட் என்னவோ அதெல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஆஃப்டர் ஃபோர்டீன்த்துக்கு அப்புறம் இது எல்லாமே சுமூகமாக இருக்குமான்னா இல்லை. ஆகையினால இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் உங்களோட முயற்சிகளை அடக்கி வாசிங்க. பெரிய லெவலில் புதிய காரியங்கள் எதுலேயும் ஈடுபட வேண்டாம். அது எல்லாமே நமக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். எதுவுமே உங்களுக்கு ஃபேவரபுளாக இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அதனால் நடைமுறை வாழ்க்கை என்னவோ அதை மாத்திரம் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. புதிய முயற்சிகளை பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணணுங்கிற அவசியம் இந்த மாதம் இல்லை. இந்த மாதத்தில் ரொம்ப நாளாக உங்களுடைய சொத்துக்கள் எதுவும் விற்காமல் இருக்குங்கிறவங்களுக்கு பதினான்காம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய ப்ராப்பர்ட்டி நல்ல விலைக்கு சேலாகும். நீங்கள் எதிர்பார்த்த விலைக்கு போகுமானா இல்லை, பட் உங்களோட ப்ராப்பர்ட்டி விற்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. யாரெல்லாம் வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கெல்லாம் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் ஃபோர்டீன்த்துக்கு அப்புறம் கண்டிப்பாக இருக்குது.
அது இல்லாமல் இந்த மாதத்தில் உங்களுடைய நெருங்கிய உறவுகள் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சு இருக்கணும். இதே தான் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் விஷயத்துலையும் இருக்குது. ஒன்று அவங்களுக்காக செலவு பண்ணணும், அல்லது அவர்களால் நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள், இதையெல்லாமே நம்ம சந்திப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் நிறையா உண்டு. எதிர்பாராத பயணம் பதினான்காம் தேதி வரைக்கும் உங்களுக்கு பயணம் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷகரமாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் தேவையற்ற தொல்லைகள், மன நிம்மதியற்ற ஒரு சூழ்நிலைகள், பயணங்களே நமக்கு அசௌகரியமாக இருப்பதற்கான காரண காட்டங்கள் இதெல்லாமே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்கன்னா பதினான்காம் தேதிக்கு அப்புறம் தான் அந்த உற்பத்தி சார்ந்த துறைகளுக்கு தகுந்த சேல்ஸு லாபம் இருக்குது. இருந்தால் கூட இந்த மாதம் பெரிய லெவலில் நீங்கள் ப்ராப்பர்ட்டி வாங்குறதோ அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதோ கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். முதலே சொன்ன மாதிரி தேவையற்ற விரயங்களை தவிர்ப்பதற்கு ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டே உங்களுக்கு பின்னாடி பிரச்சனைக்குரியதாக இருக்கிறதுனால உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் நீங்கள் பண்ணுங்கள். இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. அது இல்லாமல் உங்களுடைய எஜுகேஷன்லையுமே நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத பண வரவும் தன வரவும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குன்னு தான் சொல்லணும். யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் பண வரவு பொருள் வரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு முன்னோருடைய சொத்துக்கள் இருந்தால் அது இந்த மாதம் கிடைக்கும். ஒரு பக்கம் நன்மைகள் தீமைகள் இருந்தால் கூட இன்னொரு பக்கம் கிரகங்களாக நற்பலன்களும் உண்டு. அந்த நன்மைகள் என்னெல்லாம் பார்த்தோம்னா உங்களுக்கு அன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி இருந்தால் கிடைக்கும். இல்லை இவ்வளோ வருஷமும் வராத பணம் முன்னோருடைய சொத்துக்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு அதுவெல்லாம் வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு கணவன் அல்லது மனைவியின் மூலமாக எதிர்பாராத பொருள் வரவும் தன வரவும் இருக்குது. அதுக்குமே வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு நீங்கள் ஏதாவது உங்களுக்கு ரொம்ப நாளாக பென்ஷன் பணம் வராமல் இருக்குது அல்லது அரியர்ஸ் பணங்கள் வராமல் இருந்தால் இந்த மாதம் வரும். இல்லை பென்ஷன் பிஇ பணம் வரல, கிராஜுவேட்டி வர வேண்டியிருக்கு, அல்லது வேறு ஏதாவது இன்சூரன்ஸ் பணங்கள் வர வேண்டியிருக்கு, டிவிடெண்ட் வர வேண்டியிருக்கு அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் அதெல்லாமே நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத பண வரவும் உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. கடகராசியில் பிறந்தவங்களுக்கு வழக்கம் போல் அஷ்டம சனி இருந்தாலும் அதெல்லாம் பற்றி பெருசாக ஒன்றும் ஒரி பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. எந்த சனி நமக்கு தடை பண்ணுறாரோ அந்த சனி தான் நமக்கு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய. அந்த சனி பகவான் குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கனால தான் உங்களுக்கு கிடைக்குங்கிற வார்த்தையவே உங்களுக்கு சொல்கிறேன். உங்கள் ஜாதகத்தில் பெரிய விஷயமே உங்களுக்கு கடகராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் கோச்சாரத்தில் நல்ல இடத்துல இருக்கார். ஆனால் அவர் சஞ்சரிக்கக்கூடிய கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லாதனால தான் எதுலையாவது முதலீடு பண்ணுங்கன்னு சொல்கிறோம். ஸோ இந்த மாதத்தில் தேவையில்லாமல் யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு ரொம்ப குறைவு. ஸோ இந்த மாதத்தில் ஏதாவது சர்ஜரி இருந்தால் பண்ணுங்கள். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப கவனம், எச்சரிக்கையாக இருங்க. எச்சரிக்கையாக அதை பற்றி டீல் பண்ணுங்கள். இந்த மாதத்தில் நம்முடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, கெரியரை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஜாபை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆனாலும் கூட உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்துக்குரிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல இருந்தாலும் நான் முதலே சொன்னது மாதிரி கிரகங்கள் உங்களை அவர் சஞ்சரிக்கக்கூடிய கிரகம் உங்களுக்கு சுமார். ஸோ வேலை நிமித்தமாக ஏதாவது இடமாற்றத்தை எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ட்ரான்ஸ்ஃபரோ இன்னர் சேஞ்சஸோ உங்களுடைய ப்ரொஃபஷனில் இருக்குது. உங்களுடைய ஜாபை பொறுத்த வரைக்கும், கரியரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நீங்கள் ரொம்ப கவனம். எல்லாமே சுமூகமாக போகிற மாதிரி இருக்கும், பட் எதுவுமே சுமூகமாக இருக்காது. அதனால் ஒர்க்கில் பெரிய லெவலில் டென்ஷன் இருக்கும், ப்ரெஷர் இருக்கும், ஒரிஸ் இருக்கும். பார்க்க வேலையை விட்டுறலாமாங்கிற மாதிரி எண்ணங்கள், சிந்தனைகள், செயல்பாடுகள் இருக்கும். பெருசாக ஒன்றும் அலட்டிக்காதீங்க, ஒரி பண்ணாதீங்க. கிரகங்கள் மாறும்போது எல்லாமே மாறிடும் இந்த மாதம். அதனால் கிடைச்ச வழியை நீங்கள் சாட்டிஸ்ஃபைடாக பண்ணுங்கள், இது ரொம்ப முக்கியம். பெரிய லெவலில் நான் கம்பெனி மாறணும், ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஒரு பக்கம் பாசிபிலிட்டிஸ் இருந்தால் கூட உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் மட்டும் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். இல்லைன்னா பொறுமையாகவும் நிதானமாகவும் உங்களுடைய சர்வீஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. பெருசாக ஒன்றும் வேலையில் இன்க்ரிமெண்ட்டும் ப்ரொமோஷனுக்கோ பாசிபிலிட்டிஸ் இல்லை. உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு பெரிய லெவலில் உங்கள் கூட இருக்கிறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கங்கிறதும் இல்லை. உங்களுடைய சுப்பீரியரும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு டார்ச்சர் பண்ணிட்டு தான் இருப்பாங்க, எல்லாம் ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். எதுவுமே நடப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆகையினால பெரிய லெவலில் ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணணும், நமக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், எஃபர்ட் பண்ணோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி ரெக்கக்னைஸ் இருக்கும் அப்படின்லாம் இந்த மாதம் கரியரை பொறுத்த வரைக்கும் இல்லை. ஸோ ஜாப் இருக்குது, வேலை இருக்குது, வருமானம் இருக்குது, சம்பாத்தியம் இருக்குது, அதோடு நீங்கள் அலர்ட்டாக இருங்க. ஸோ கடகராசியில் பிறந்தவங்களுக்கு குரு பகவானும் சனி பகவானும் உங்களுடைய அஞ்சாம் இடத்தை பார்க்குறாங்க. அப்படி இருந்தாலே நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வரணும் அல்லது வெளியேற்றப்படணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. அதனால் இது மாதிரியான விஷயங்களில் நீங்கள் ரொம்ப வேலையில் கவனம், எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி உங்களுடைய ப்ரொஃபஷனில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. அது மட்டும் இல்லை, ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் ஸ்டடியிலே ரொம்ப கவனம். இந்த மாதத்தில் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. பட் உபரி ஆறுதலான விஷயம் என்னென்னா, இந்த மாதம் யாரெல்லாம் ஃபர்தராக ரிசர்ச் பண்ணீங்க, பிஹெச்டி பண்ணிங்கன்னா உங்களுக்கு அமையும். ஏற்கனவே பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் பெரிய லெவலில் பாஸ் பண்ணுவீங்க. அது இல்லாமல் நீங்கள் இந்த மாதத்தில் ஏதாவது பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருக்கேன், வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், கிடைக்குமான்னா கண்டிப்பாக கிடைப்பதற்கான சோர்சஸ் உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதத்தில் கவர்மெண்ட்டால் உங்களுக்கு ஏதாவது காரியம் ஆகணும்னா இந்த மாதம் பதினான்காம் தேதி வரைக்கும் அந்த காரியங்கள் நல்ல விதமாக அமையும். ஸோ இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் வந்து பைரவருடைய வழிபாடு, தன்வந்திரி பகவானை தரிசனம் பண்ணுங்கள். குறிப்பாக பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய கருடாழ்வாரை தரிசனம் பண்ணிட்டு வாங்க, சேவிச்சுட்டு வாங்க. இது ரொம்ப முக்கியம். இது எல்லாவற்றுக்கும் மேலாக முழு முதற் கடவுள் விநாயகர், அவரை நீங்கள் முக்கியமாக கும்பிட்டு வாங்க. உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள்லேருந்தே அவர் சகலத்தையும் விடுவிட்டு உங்களுக்கு நல்லருள் புரியறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நன்றி, வணக்கம்.